வணக்கங்க. என் பேர் கற்பகாம்பாள். நான் வந்துட்டு எம்எஸ்சி ஜெனட்டிக்ஸ் எம்பிஏ முடிச்சிருக்கேன். நான் வந்துட்டு பேசிக் கிளாஸ்லேருந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு லைஃப்பில் வந்துட்டு ஒரு ஒரு தேடுதலோடு இருந்தேன் நான். எனக்கு அந்த ஒரு புரிதல், ஒரு பிரச்சனை இருக்குது, அதோட தேடுதல் என்ன, நம்மளோட வருமானத்துக்கு நம்ம என்ன பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கல்யாணம் ஆகி 13 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நமக்குன்னு ஒரு வருமானம் வேணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருந்தது. இதுக்கு வந்துட்டு பெருசாக எனக்கு சப்போர்ட்டு எதுவுமே கிடையாது. படித்தது எல்லாமே எம்எஸ்சி ஜெனட்டிக்ஸ் எம்பிஏ நல்ல படிப்பு இருக்குது. படிச்சிருந்தாலும் வந்துட்டு வேலைன்னு எனக்கு வெளியே அனுப்பலை. ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்துட்டேன் நான். ஸோ இப்போது வந்துட்டு பசங்க வளர வளர அந்த வருமானம் ப்ளஸ் ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டிப்ரெஷன் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ இதுலேருந்து எப்படி மீள்றது அப்படின்னு ஒரு தேடல் வரும்போது தான் ஜாதகம் இது அதெல்லாம் வந்து பார்த்துட்ருப்பேன். ஒரு ஒரு இதுவுமே யூடியூப்பில் பார்த்துட்ருப்பேன். அப்போ பார்க்கும்போது தான் எனக்கு வந்துட்டு இந்த ஏஎல்பியோட ஆட், அந்த அறிமுகம் வந்துட்டு எனக்கு கிடச்சிது. அப்போ வந்துட்டு நான் சேர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு ஐயா pothuvudaimoorrthy ஐயா கிட்ட வந்துட்டு பேசினேன் நான். இந்த மாதிரி, ஏன்னா எனக்கு இந்த இதெல்லாம் நான் கற்றுக்க முடியுமா, இதில் நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது, சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அதனால இதெல்லாம் நிறைய கற்றுக்க முடியுமா அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு விஷயம் கேட்கும் போது, நீங்கள் இதெல்லாம் வந்து கற்றுக்கலாம். ஸோ இது வந்துட்டு நீங்கள் இது முதல்ல ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் இது உங்கள் வருமானம் முதல்ல சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட விஷயத்துக்கு கேள்விக்கு ஒரு விடை கிடைக்கும். ஸோ எதனால் இதில் சஃபர் ஆகிருக்கீங்கிறது ஒரு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதை நான் பேசிக் முடித்தேன். முடித்த உடனே எனக்கு நல்ல ஒரு தெளிவு இருந்தது. ஏன்னா வந்துட்டு எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் என்னோட என் ஹஸ்பண்ட் மூலிமா கூட எனக்கு வந்துட்டு ஒரு படிக்கணும், ஒரு விஷயம் வேலைக்கு போகணுன்னா அந்த சப்போர்ட் எனக்கு இல்லை. ஸோ அது அந்த சப்போர்ட்டே இல்லாமல் நான் இந்த படிப்புக்காக எல்லா விஷயத்தையும் எதிர்த்து அந்த காலையில் எழுந்துக்கிறது, அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணிவிட்டு இந்த கிளாஸில் வந்து உட்காருவேன். ஸோ அது வந்துட்டு எனக்கு அதுவே ஒரு பெரிய பாசிட்டிவ் சைன் எனக்கு. அது நான் பேசிக்கில் படிக்க படிக்க எங்களுக்கு அந்த காலையில் எழுந்து நாங்கள் அதில் உட்காந்து அந்த பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் உட்காருறதே வந்துட்டு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தெளிவு கிடச்சிது. எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடச்சிது இந்த கிளாஸில்.
ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் நான் எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கான பிரச்சனை என்னன்றது எனக்கு அதை புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் அதோட ஸ்டாப் பண்ணாமல் நான் அட்வான்ஸ் எடுத்தேன். ஸோ இதில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் இன்னும் விரிவாக வந்துட்டு போய் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போய் பார்க்க முடிஞ்சது. அந்த பிரச்சனைக்குரிய அந்த டைமில் நம்ம வந்துட்டு எவ்வளோ சஃபர் ஆகிருக்கோம். ஸோ அது வந்துட்டு இனிமேல்ட்டு வந்தால் கூட அதுலேருந்து நம்ம எப்படி மீளலாம், அந்த தெளிவு கிடச்சிருக்கு எனக்கு. ஒரு இருட்டுலேருந்து ஒரு வெளிச்சம் கொடுத்த மாதிரி ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்துட்டு என்னோடய லைஃப்பில் வந்துட்டு அந்த லைட் அந்த வெளிச்சத்தை கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப நன்றி ஐயா. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல பெருசாக. பட்டு இந்த விஷயம், ஏன்னா இந்த ALP குடும்பத்துலேயும் நான் இருக்கேன், நானும் ஒருத்தியாக இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐயா சொல்லுவாங்க, ஒரு வாக்குங்கிறது ஒரு வாழ்க்கை, ஒருத்தரோட வாழ்க்கைங்கிறது. ஸோ இதை நான் நல்லா படிக்கணும், நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த விஷயம், இந்த ஜாதகம் வந்துட்டு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு கொண்டு போகணும், PhD லெவலில் கொண்டு போகணுன்றது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னா நான் கல்யாணத்துக்கு முன்னாடி PhD பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன் மெடிக்கலில். ஸோ அப்போ அது பண்ண முடியல, என்னால் MScயோட ஸ்டாப் ஆகிடுச்சு. பட் ஆனால் இதில் நான் PhD பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்ன மாதிரி இருக்கிற பெண்களுக்கு வந்துட்டு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். எனக்கு ஒரு வழிகாட்டி வந்த மாதிரி, எனக்கு ஒரு குரு கிடைச்ச மாதிரி நிறைய பேருக்கு வந்துட்டு இது மூலயமா நானும் ஒரு வழிகாட்டியாக இருக்கணுன்றது ரொம்ப ஆசைப்படுறேன். ஜாதகத்தில் நிறைய பிரச்சனை இருந்தால் கூட இன்றைக்கி வந்துட்டு அந்த தன்னம்பிக்கையோட தைரியத்தோட இருக்கேன் நான். இந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வந்துட்டு எனக்கு கொடுத்த அந்த ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு வந்துட்டு கொடான கொடி நன்றி. எனக்கு உங்களை அளவுக்கு வந்துட்டு நான் உங்கள் அளவு சின்ன பொண்ணு, எனக்கு வாழ்த்துறதுக்கு அந்த வயசு இல்லைனாலும் எனக்கு நீங்கள் எப்படி வெளிச்சம் கொடுத்தீங்களோ அந்த மாதிரி உங்கள் சங்கதிங்களுக்கும் உங்களோட பரம்பரை சங்கதிங்களுக்கும் வந்துட்டு நல்லா இருப்பாங்க. அந்த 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 விஷஸை நான் வந்துட்டு உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதில் வந்துட்டு எப்படி சாந்தி தேவி மேடம், உமா வெங்கட் மேடம்லாம் வந்துட்டு பாடம் எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா. ஏன்னா வந்துட்டு நானும் வந்துட்டு நிறைய கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். உங்கள் மூலியமாக நிறைய பாடங்கள் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி நிறைய சொல்லிக் கொடுக்கணுமும் ஆசைப்பட்றேன். வாலண்ட்ரியாக வந்துட்டு நான் சொல்லிக் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். இதே மாதிரி காலையில் நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
வருமானமும் சரி, வாழ்க்கையும் பிரச்சனையானாலும் சரி, இன்றைக்கி வந்துட்டு அந்த முருகன் அருளால் எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிது, எனக்கு ஒரு நல்ல குரு கிடச்சிருக்காரு. அந்த மாதிரி நீங்கள் நிறைய பேரோட வாழ்க்கையில் நல்ல விளக்கேற்றி வச்சுருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. எனக்கு இந்த தெளிவு, இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இவ்வளோ தெளிவாக இருக்கேன், இவ்வளோ தன்னம்பிக்கையோடு இருக்கேன், என்னால் பண்ண முடியும், இந்த விஷயத்த என்னால் பண்ண முடியும், செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது எனக்கு சொல்லிக் கொடுத்த உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப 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 நன்றி ஐயா. இது இதோடு இல்லாமல் நான் நிறைய படிக்கணும், உங்கள்கிட்ட நிறைய கற்றுக்கணும், நிறைய கோர்ஸை அதில் அப்படியே கண்டினியூ ஆகி நிறைய படிக்கணும். அதே மாதிரி உங்களை மாதிரி நானும் வந்துட்டு மற்றவங்களுக்கு வந்துட்டு அந்த கரெக்டாக அந்த ஜாதகம் பரிவர்த்தனை பார்த்து சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன், சொல்லி கொடுக்கணுமும் ஆசைப்பட்றேன் ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.